அனைவருக்கும் வணக்கம் ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன் என்ற பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர நிவர்த்தி பலன்கள் காணலாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் இடம் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி சனிபகானந்து வக்கர நிவர்த்தி அடைந்து சதய நட்சத்திரம் நான்காம் பாதத்திலிருந்து புரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் முன்னோக்கி நேர்கதியில் செல்கிறார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் இடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி சனிபெயர்ச்சியாகி கன்னிராசிக்கு நேர் இளம்பேட்டிலே கண்டகச்சனியாக வரப்போகிறார் சனி பகவான் வக்கர நிவர்த்தியாகி ஒரு நான்கு மாத காலம் கன்னிராசி என்பலுக்கு சங்கடங்கள் தேரப்போகிறது மனை வீடு நிலம் சொத்து சேரக்கூடிய நேர காலம் கன்னிராசி அன்பளுக்கு உண்டு திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி மகர கும்பராசிக்கு சனி பகவான் பயிற்சியானார் தற்போது வந்து ஒரு இருபது மாத காலமாக கும்பராசியிலே ராசிக்கு ஆறாவது வீட்டிலே சனி பகவான் செய்து கொண்டிருக்கிறார் ராசி அன்பர்கள் சனி வக்கர நிவர்த்தி அடைந்து ஒரு நான்கு மாத காலம் நீங்கள் வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அசையா சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு கோச்சாரத்திலே ராசிக்கு மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் சனி பகவான் வரும்போது அந்த ராசிக்காரர்கள் நினைச்சதை சாதிக்கலாம் ஆறாம் வீட்டில் சனி அமர்ந்திருக்கும்போது பகை எதிராளிகள் தொல்லை இருக்காது நம்ம கை ஓங்கி நிற்கும் படித்து முடிச்சுட்டு வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு உடனே வேலை கிடைக்கும் அரசு துறையில் வேலையில் இருந்தாலும் சரி தனியார் துறையில் வேலையில் இருந்தாலும் சரி பதை உயர்வு கூடுதல் சம்பளம் ப்ரமோஷன் எதிர்பார்த்த மாதிரி நினைச்ச மாதிரி சம்பள உயர்வுலாம் வரும் கையில் வந்து பணம் கட்டுக்கட்டாக போடுறோம் இதுதான் வந்து சனி கொடுக்கக்கூடிய பலன் ஒரு மனிதன் முன் ஜென்மத்தில் செய்த கர்மா புண்ணிய பலனை சனி வந்து கோச்சாரத்தில் மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் வரும்போது மட்டும்தான் கொடுப்பார் மற்ற இடங்களில் வரும்போது ஏழரைச்சனியா அஷ்டமச்சனி அருதாஷ்டமச்சனி கண்டகச்சனி அப்படின்னு ஒரு பிடி பிடித்து எடுத்து விடுவார் சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்று ஜோதிட பழமொழி உண்டு சனி கொடுத்தால் யார் தடுப்பார் சனி பகவான் கொடுக்கக்கூடிய நற்பலன்களை கன்னிராசி என்பர்கள் பெறப்போறியது நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை சனிபகான் வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார் சனி வந்து ஆட்சி பெற்று வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது சனிபகானுடைய பலம் குறைந்து விடும் அவர் வந்து பாய் போட்டு தலைக்காணி போட்டு படுத்து பெச்சிடு போற்றி தூங்குகிற மாதிரி சனி பகவானுடைய பலம் குறைந்து விடும் நவம்பர் மாதம் நான்காம் தேதி வரை கன்னீராசி என்பலுக்கு சற்று மனக்குழப்பம் அதிகரிக்கும் ஏன்னா ஐந்தாவது ஒட்டியிலே சனி அமர்ந்திருப்பது போல் உங்கள் பிள்ளைகளால் சற்று தொல்லைகள் வரும் உங்களுடைய மனம் பொறும்பொருன்னு இருக்கும் எதையோ ஒன்று யோசிக்கும் உங்களுக்கு மனம் குழப்பமடையும் உங்கள் பிள்ளைகளுக்கு சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு அல்லது உங்களை விட்டு அவர்கள் வந்து வேலை விஷயமாக படிப்பு விஷயமாக பிரிந்திருக்கக்கூடிய நிலை கன்னிராசி அன்புக்கு ஏற்படும் சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது நீண்ட தூரம் பயணம் ஆன்மீக சுற்றுலா குலதெய்வ வழிபாடு செய்யலாம் இதுவரை போகாத கோயிலுக்கு போயிட்டு வாய்ப்பெலாம் உண்டு கன்னிராசி அன்பர்கள் அதை வந்து பயன்படுத்திக்கலாம் ஏன்னா பூர்வ புண்ணிஸ்தானாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானத்திலே ஆட்சி பலம் பெற்றிருப்பது போல் குலதெய்வ அருளும் கிடைக்கும் உங்களுக்கு மன நிம்மதியும் கிடைக்கும் சனி பகவான் வக்கரகதியிலே பின்னோக்கி வரும்போது கன்னிராசி அன்பர்கள் நிதானமாக செயல்படுங்க பிள்ளைகளையோ பூரிய சொத்துக்கள் வழியிலோ அண்ணன் தம்பி பங்காளிகளிடமோ நீங்கள் வந்து பகை போட்டி விரோதம் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருக்கணும் சனி பகவான் வக்கர நிவர்த்தியாகி நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் நேர்கதியில் முன்னோக்கி செல்லும் பொழுது எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி உங்கள் தகுதிக்கு மீறி கடன் அதிகமாக இருந்தாலும் சரி அந்த கடனை குறைக்கலாம் வாங்கிய கடனை கொடுத்து அடைக்கலாம் முதல் பிரச்சனையாக கடனை தீர்ப்பார் வம்பு வழக்கு கோர்ட்ட்ட்ட்ட்ட்ட்டு கேஸு சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அந்த சட்ட சிக்கல் தீரும் பூரிய சொத்துக்கள் வழியாக உங்களுடைய விவசாய நிலங்கள் வழியாக இதே வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுலாம் இருந்துச்சுன்னா அந்த சட்ட சிக்கல்லாம் நீங்கும் ஆறாவது வீட்டிலே சனிபகான வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது கண்ணீர் ஆசி என்புக்கு நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும் உங்களுடைய மனதளவிலும் உடல் அளவிலும் புத்துணர்ச்சியாக செயல்படுவீங்க பெயர் மதிப்பு மரியாதை உயரும் மற்றவர்களிடம் ஊர் உறவுகளிடம் பெயர் மதிப்பு மரியாதை உயரும் சனி பகவான் நபர் தேடந்து முன்னோக்கி செல்லும் பொழுது படித்து முடிச்சுட்டு வேலை தேடிக்கொண்டிருப்பவர்கள் இளைஞர்கள் வேலை இல்லாதவர்கள் நல்ல வேலை கிடைக்கும் உங்களுடைய சுய முயற்சியால் சுய உழைப்பால் சுய சம்பாத்தியத்தால் நல்ல வண்டி வாங்கலாம் நல்ல வீடு கட்டலாம் அல்லது வீட்டு மனநாச்சும் வாங்கலாம் விவசாய நிலம் ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கரை வாங்கலாம் அசையா சொத்து யோகத்தை கொடுக்க போகிறார் இது வந்து பார்த்திங்கன்னா இறுதி வாய்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் இருபத்தி ஒம்பதாம் தேதி முதல் உங்களுக்கு வந்து கண்டகச்சனி ஆரம்பிக்க போகிறது ராசிக்கு ஏழாவது வீட்டிலே சனி பவன் வந்தால் கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு சொந்த பந்த உறவுகள் வழியில் கணவன் மனைவிக்குள் கழுத்தை பிடிச்சு நெருக்கிற அளவுக்கு கண்டகச்சனியுடைய தொந்தரவுகள் வரப்போகிறது அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா அஷ்டமச்சனி அடுத்த ஐந்தாண்டு காலம் கன்னிராசி என்பளுக்கு ஒரே தொந்தரவாக தான் இருக்கும் ஒரே தலைவலியாக தான் இருக்கும் கன்னிராசியை அஷ்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலே கேது செஞ்சிடம் செய்கிறார் ஜென்ம ராசியிலே கேது வரும்போது ஒரு பற்றற்ற சன்னியாச நிலையை தான் கொடுப்பார் எவ்வளோ காசு பணம் இருந்தாலும் சரி விதவிதமாக பதார்த்தங்கள் செய்து டேபிள் நிறையா வச்சுருந்தாலும் அதை வந்து சாப்பிடுவதற்கு உங்களுக்கு வந்து மன ஒத்துக்காது அந்த மாதிரியான நிலை தான் ஜென்ம ராசியிலே கேது வரும்போது ஏற்படுத்துகிறார் வழிபாட்டில் தடங்கள் இருந்துச்சுன்னா சனி வகரகதியில் பின்னோக்கி வரும்போது அந்த தடையெல்லாம் நீங்கள் குலதெய்வ கோளுக்கு போகலாம் இஷ்ட தெய்வம் கோளுக்கு போகலாம் இறை அனுகிரகம் கிடைக்கும் கன்னி ராசிக்கு ஏழாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார் உத்திரட்டாதி நடத்தினம் மூன்றாம் மாதத்திலே சஞ்சரம் செய்து கொண்டிருக்கிறார் ஏழாவது வீட்டிலே ராகு அமரும்போது நண்பர்கள் வழியில் உறவினர்கள் வழியில் கணவன் மனைவிக்குள் இதை சண்டை கட்டிக்கிட்டு காவல் நிலையம் கோர்ட்டு கேஸுன்னு கொண்டு போய் விடக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு ஏற்கனவே கடந்த ஆண்டு அஷ்டமத்திலே ராகு அமர்ந்திருக்கும் போது இங்கே வந்து ஒம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு போய்ட்டு இருக்கக்கூடிய நிலையெலாம் இருந்திருக்கும் ஏழாம் வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது அங்கே வந்து ஒரு ஏமாற்றங்களை காட்டுகிறது நண்பர்கள் வழியிலோ உறவினர்கள் வழியிலோ பணம் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பார்த்துங்க சனி புகார் நகரத்திலே ராகு சஞ்சரம் செய்யும்போது பெரிய அளவு ராசி அன்புக்கு நட்பு உறவுகள் வழியில் இருந்து வந்த தொந்தரவுகள் பெரிய அளவு குறையும் ஆறாவது வீட்டிலே சனி மிக பலமாக இருக்கும்போது அவருடைய மூன்றாம் பார்வை அஷ்டமத்தின் மேல் விழுகிறது ஆயுள் ஆரோக்கிய தொந்தரவுகள் நீங்கும் இப்போ வந்து எதே நோய் நொடி தொந்தரவு மருத்துவ செலவு தேவையில்லாத செலவெலாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நிவர்த்தியாகும் நீங்கள் கொடுத்த பணம் திரும்ப வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் சனி பகவான் அடியாக மூன்றாம் பார்வை அஷ்டமத்தின் மேல் விழுகிறது கன்னி ராசி அன்பளுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு நீங்கள் வந்து யாரிடமாக பணம் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பணம் உடனே உங்களுக்கு வரும் வரவே வராது அப்படின்ற பணம் வரும் எட்டாவது வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது மாய மந்திரம் செய்வன கோளாறுலாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நிவர்த்தியாகும் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம் பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் சட்ட சிக்கல்லாம் நிவர்த்தி ஆகும் எட்டாவது வேட்டை சனிபவான் பாரி செய்யும்போது ராசி என்பது திடீர் அதிர்ஷ்டங்கள்லாம் வரப்போகிறது புதையல் யோகம்லாம் ஏற்படும் ராசிக்கு பனிரெண்டாவது வேட்டை சனிபவான் ஏழாம் பாரியால் பாரி செய்கிறார் பனிரெண்டாவது வேட்டை சனி பாரி செய்யும்போது பெரும்பாலும் விரயங்கள் கூடுதலாக இருந்துச்சு பனிரெண்டாவது வேட்டை சனி பகவான் செய்யும்போது வேலை விஷயமா தொழில் விஷயமா வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்த வேலை தொழிலுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு முயற்சி செய்யலாம் வெளிநாடு போய் பணம் சம்பாதிக்கலாம் சனிபகானுடைய பத்தாம் பார்வை மூன்றாவது வீட்டின் மேல் விழுகிறது உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும் உங்களுக்கு தைரியம் தன்மைக்கே கூடும் நீங்கள் முயற்சிக்கக்கூடிய காரியங்கள் வேலை விஷயமாக முயற்சி செய்தால் உடனே வேலை கிடைக்கும் திருமண காரியங்கள் சுப காரியங்கள் வீடு நிலவர சொத்துக்கள் வழியில் நீங்கள் வந்து முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள் கன்னி ராசி அன்பர்களுக்கு நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு சக்ஸஸ் ஆகும் உடனே வெற்றி தான் அது உங்கள் பக்கம் சாதகம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது இடம் நவம்பர் பதினைந்து முதல் டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜனவரி பிப்ரவரி மார்ச் இருபத்தி ஒம்பது வரை ராசி என்புக்கு பெயர் மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயரும் மனை வீடு நிலம் சொத்து சேரக்கூடிய ஒரு நேரம் இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால் ராசி என்பவர்கள் உங்களுடைய பேரப்பள்ளையும் தன்னுடைய தாத்தா சம்பாதித்த சொத்து அப்படின்னு சொல்லக்கூடிய வழியில் உங்களுக்கு சனி பகவான் வந்து கொடுக்கப் போகிறார் இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் கடன் காட்சி தொந்தரவு தலைக்கு மேலே இருந்தாலும் சொத்துக்கு மீறி கடன் இருந்தாலும் அந்த கடனை கட்டி சொத்துக்களை கூடிய நிலையெல்லாம் உண்டு நவ கிரகங்கள் ஒம்போது கண்ணுக்கு தெரிந்த முதல் ஒளி கிரகம் வந்து சூரியன் சூரியன் முதல் சனி வரை ஏழு கிரகங்களுக்கு சொந்த வீடு சொந்த ராசிகள் உண்டு வாரத்தில் ஏழு கிழமை ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி முதல் கிரகம் சூரியன் முதல் கிழமை வந்து ஞாயிறு கடைசி கிழமை சனிக்கிழமை ஒரு மனிதன் வந்து சூரிய உதயத்தை பார்க்கிறார்களோ இல்லையோ சூரியன் பெயரை சொல்கிறார்களோ இல்லையோ குடும்பத்தில் வந்து யாருக்காவது ஒருவருக்கு சனியோ அஷ்டமஞ்சனியோ அர்தஷ்டமஜனியோ கண்டகட்சனியோ சனி திசையோ சனி புத்தியோ நடக்கும் எல்லோருடைய குடும்பத்திலும் இந்த சனி வந்து இருந்து கொண்டு தான் இருப்பார் சனியை விட்டு யாரும் விலக முடியாது அதுதான் கருமா மற்ற எட்டு நாகரகங்கள் கூட விட்டுட்டு போயிடும் திசை நடந்தினா திசை முடிஞ்ச உடனே விட்டுட்டு போயிடும் இந்த சனி வந்து யாரையும் விட்டுட்டு போக மாட்டார் குடும்பத்திலேயே கூடவே இருக்கக்கூடிய ஒரு கிரகம் சனி ஆயுள் காரகன் முன்ஜென்ம கர்மா காரகன் எல்லோருமே வந்து உண்மையாகவும் ஒழுக்கமாகவும் இருந்தால் சனிபகானுடைய சங்கடங்களிலிருந்து விடுபட்டு விடலாம் இதை வந்து எல்லோரும் அறிந்து புரிந்து நடந்து கொள்ளுங்கள் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்லும் பொழுது ஒரு நான்கு மாத காலம் கன்னிராசன்புக்கு மிகப்பெரிய ஒரு யோகம் காத்து கொண்டிருக்கிறது இதை வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமன்பாக்ஸில் பதிவு செய்யுங்கள் நம்முடைய டி செவஞ்சிரஸ் ஸ்டுடியோ யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடுவதற்கின்ற ஆள் படம் அழுத்திங்க தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும் உடனுக்குடன் பார்த்து பயன்படுங்கள் நன்றி வணக்கம்